بسم الله الرحمن الرحيم. والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر.
அந்த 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 நினைக்கிறேன்.
வரதராஜ், திருச்சி. இஸ்லாமியர்களுக்கு பிறக்கின்ற குழந்தைகளுக்கு அபுசாலி இது போன்ற பெயர்கள்லாம் வைக்கிறீங்க. அவங்களுக்கு தமிழில் கார்த்திக், மணிஷ், மணிகண்டன் இது மாதிரி பேர்லாம் வைக்கலாமா?
சரி, ஒரு நல்ல ஒரு கேள்வியை தான் கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கன்னா, முஸ்லீம்களுக்கு வந்து பெரும்பாலும் அரபியில பெயர் வைக்கிறீங்க. அபு தாஹிர், அபு சாலிஹ், அப்துல்லா, அப்துல் காதர் அரபி மொழியில தானே இருக்குது. ஏன் தமிழ்ல பேர் வைக்க வேண்டியதானே? மணி, கார்த்திக், மணிகண்டன் இந்த மாதிரி எல்லாம் சொல்லு இருக்குல்ல, வைக்கலாம்லன்னு சொல்லி கேட்கறாங்க. இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மொழியில தான் பேர் வைக்கணும்னு எந்த கட்டாயமும் கிடையாது. தாராளமா தமிழ்ல வைக்கலாம். கனி மொழின்னு வச்சுக்கிட்டா ஒன்றும் தப்பு கிடையாது. அது மணிவண்ணன் வச்சுக்கிட்டா ஒரு குற்றம்னு சொல்றதுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. வைக்கலாம் தாராளமா, தப்புலாம் ஒன்றும் இல்லை. ஆனா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அரபி மொழியில வைக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கிறது. நீங்க வேற நாடுகளுக்கு போனீங்கன்னா அவங்கவுங்க நாட்டு மொழியிலே வச்சிருப்பாங்க. பிலிப்பைன்ஸ் நாட்டுக்காரங்களை பாருங்க, அவங்க மொழியிலே வச்சுக்கிறாங்க. இந்தோனேஷியாக்காரங்கள்ட்ட போய் கேளுங்க, அவங்க அவங்க லாங்குவேஜிலே வைக்கிறாங்க. அவங்க முஸ்லீம்களா தான் இருப்பாங்க, ஆனா யாரை பார்த்தாலும் ஒரே மாதிரியா இருக்கும் பேரு. டிங் சிங் சுயாங் அப்படி அப்படிங்கிற ஒரு பாத்திரத்தை தள்ளி விட்டா சத்தம் வருமே, அந்த மாதிரி டங் டிங் முஸ்லீம்கள் பேர் வைப்பாங்க. என்னடான்னு பார்த்தா அது இஸ்லாத்துல அனுமதிக்கப்பட்டது, அதுல ஒண்ணும் கட்டுப்பாடு இல்லை, வச்சுக்கோங்க. இந்தியாவுல ஏன் நாங்க அதை கடைபிடிக்கல, எங்க லோக்கல் மொழியில வைக்காம அரபியில வைக்கிறோம்னு கேட்டா, இந்தியாவுல சாதி மத பிரச்சனை ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த சாதியும் மதமும் எதை வைத்து பேதப்படுத்தப்படுகிறது என்றால் துவக்கத்திலே பெயரை வைத்து தான் அடையாளப்படுத்தப்படுகிறது. ஒருத்தர் மணிகண்டன் சொன்ன உடனே அப்படியா மணிகண்டன் கேட்க மாட்டாங்க, அடுத்த கேள்வி வரும், என்ன சாதின்னு ஒரு கேள்வி வரும். கார்த்திகன்னு சொன்ன உடனே அடுத்த ஒரு கேள்வி தொக்கி நிற்கும். நான் ஆரம்பத்துல துவக்கத்திலே சொன்ன இஸ்லாம் சாதியை அழித்து ஒழிக்கிற ஒரு மார்க்கம், அதனுடைய சுவடுகள் கூட இல்லாத அளவிற்கு அழிக்கிற ஒரு மார்க்கம். இப்போ ஒருத்தர் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டு வந்துட்டாருன்னு வச்சுக்குவோம், முஸ்லிமா இருக்கிற ஒருத்தருக்கு நீங்கள் தமிழ் மொழியில பேர் வச்சா, இப்ப ஒரு சாதியிலிருந்து வந்திருக்கிறார், அவருக்கு நீங்க தமிழ்ல பேரை வச்சுட்டீங்க, உடனே அடுத்து அவன் கேள்வி கேட்பான், எந்த சாதி அப்படின்னு. அந்த சாதி இந்த சாதியில தான் இருந்தேன், இப்ப நான் முஸ்லீமா மாறிட்டேன்னு விளக்கம் கொடுப்பாரு. இவர் சாகுற வரைக்கும் இவருடைய சாதி இவருக்கு மறக்கவே மறக்காது.
சாதியை சொல்லிக்கிட்டே இருப்பாரு, பேசிக்கிட்டே இருப்பார். இவர் பேசுறது இவன் பையன் கேட்பான், பையனும் அதே மாதிரி சொல்லுவான். எந்த சாதியில இருந்துப்பா வந்திய? நாங்க இந்த சாதியில இருந்து வந்தோம். காலத்துக்கும் சாதி பின்னாடி சேர்ந்து வந்துகிட்டே இருக்கும். இன்னைக்கு எங்கள்ல யாருக்காவது நாங்க எந்த சாதியில இருந்து வந்தோம்னு தெரியுமா? ஆனா ஏதோ ஒரு சாதியில இருந்து தான் வந்தோம். ஏதோ இந்தியாவில் இருக்கிற ஒரு சாதி தானே எங்களுடைய முன்னோர்களுடைய சாதி. ஆனா எனக்கு தெரியாது, இங்க முஸ்லீம்களா இருக்கிற யாருக்கும் தெரியாது, எங்க அப்பா எங்க தாத்தா என் முப்பாட்டன் என்ன சாதியில இருந்தான்னு ஒருத்தருக்கும் தெரியாது. என்ன காரணம்? அந்த அந்த வாடையே இருக்கக்கூடாதுன்னு தொடச்சி எரிஞ்சு விட்டோம். இப்போ தமிழ் மொழியில பேர் வச்சா திரும்ப ஒட்டிக்கிட்டே வரும். சில மத இப்ப கிறிஸ்தவத்தில எல்லாம் சொல்றாங்க சாதி வேறுபாடு இல்லைங்கிறாங்க. ஆனா அங்க சாதி வருதா இல்லையா? நாடார் கிறிஸ்தவர், தலித்து கிறிஸ்தவர், தலித்து கிறிஸ்தவருக்கும் நாடார் கிறிஸ்தவருக்கும் சண்டை போட்டு போலீஸ்ல போய் புகார் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப சாதி ஒட்டிக்கிட்டே வருது. என்ன காரணம்னா இந்த மாதிரி சிக்கல் இருக்கிறது. அதனால தான் நாங்க என்ன பாக்குறோம், இந்த சாதிய சிந்தனை வரவே கூடாது, டோட்டலா அழியணும்னா நாம பேரை கன்வெர்ட் பண்ணிடுவோம். அப்துல் காதர் அப்படின்னு உடனே அடுத்து கேள்வி கேட்பாரா என்ன சாதின்னு? ஓ பாயா பாயா அஸ்ஸலாமு அலைக்கும்னு போயிருவார். அதுக்காகத்தான் இந்த வேலை.
கேள்வி நம்பர்.